ஐஸு மண்ணில் விளாடாத, மண்ணில் விளாடாத, உன்னை தான் சொல்கிறேன். மண்ணில் எதுக்கு விளாட்ற நீ? மண்ணில் விளாடாத ஐஸ்மா. மண்ணில் எதுக்கு நான் உன்னை விட்டதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீ விளாட்ற. சரி விளாடு விளாடு, கொஞ்ச நேரம் தான் சரியா? அப்புறம் வந்து கை கால்லாம் வாஷ் பண்ணணும், ஓகேவா? ஆ, நான் வாய் திறக்க மாட்டேற, என்னம்மா பண்ணுற? ஏன்டி மேலே தூக்கி போடுற? மேலே ஏதாவது தூக்கி போடக்கூடாது சரியா? மண்ணில் உன்னை விளையாடாத கூடாது சொல்லிக்கிற. ஆ கொடு, அம்மா எடு கொடு, மண் வாரி கொடு பார்க்கலாம். ஏ மண் வாரி சொன்னால் கூட இலையும் சேர்த்து வாங்கி கொடுக்குற, கொடு. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவோம்? இந்த மண்ணை இப்போ என்ன பண்ணுவோம்? ம், குளிக்க வைக்க போகிறானால இப்போ சரி விட்டுறேன் நான் உன்னை. அதேமாதிரி நான் கையில் வாங்கினேன், அதேமாதிரி அவள் கையில் போடுறான். இதெல்லாம் உனக்கு தெரியுது? காலில் தான் போடக்கூடாது. ம் சரி தொட. இப்போ குச்சி வச்சு நோண்டுறியா பள்ளம் ஆகிறதுக்கு அந்த இடம்? ம், சுடு தண்ணி காஞ்சிச்சு, ஐஸு குளிக்கணும். இப்போ குளிக்கலாமா? ஆ ஏய் ஜல் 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 ஜலி குளிச்சுட்டு ஐஸுக்கு ஜடவாரி ஜடவாரி பொட்டு வச்சுட்டு ஆ அழகாக விளாட்லாம். ஐஷு ஐஷு ஏற்றலாமா? அம்மா ஏட்டு ஐஷுன்னு. ஏன்டி எதுக்கு இப்போ அதுலேருந்து எடுக்கிற? ஏய் போதும், வா வா, இவ்வளோ நேரம் விட்டது போதும், வா வா போலாம், வா வா. அம்மா போகிற வரமாட்டியா? ம், நான் உன்னை வர சொன்னேன், வா போலாம். சரி பாய் சொல்லு, எல்லாரும் பாய் சொல்லு. இங்கே பாரு, எல்லோரும் பாய் சொல்லு. ஆ சரி.